शिव चतुर्भुज प्रसन्न समस्त सर्व्नोपात नमो पात्र दुर्दयरा श्रीपरमेश्वर वने शुभेशोभूर्ते आदिब्रमण द्वितीयपलाब्दे विवशत्वन्तरे अट्टावंशेतमे कलिविगे पथमे भादे यमुद्वीपे भारतवर्षे अर्धखण्डे मेरो दक्षिणे हो, पार्श्वे क्षलाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभावादिशत्याः संवत्सवानां मध्ये कुरोदि नाम संवत्सरे उत्तरायणे

अस्तुन इंद्रा बिंबे आ गणत्री मावा भय आमी छः मार दे, दे पुनः रागमा ये चा ओम नमो भगवते वासुदेवाय धनमंत्रे अमृतकलशस्ताय सर्वामे विनाशनाय रेलो किनाताय श्री महाविष्णु भी நமஹா தன்வந்திரி சுவாமி நமஹ முதலில் கலச ஆவா கலசங்களை எல்லாம் வைத்து புனித ஊற்றி அந்த கலசங்கெல்லாம் அர்ச்சனை செய்து மந்திரபூர்வமாக கலசங்களை ஆபாரம் செய்தார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருஷத்தில் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தன்மந்திரி தினத்தை பற்றி சென்னை தியாகராய நகரில் உள்ள சுக்கர் ஆசிரமத்தில் தன்மந்திரி கோமம் हम वचरवापा मार्गणम आयदनवान् भवेयस्तम वचरस्य आयदनम वेदार्थ आयदनवान् भवती आगोवे संगचरस्य आयदनम आयदनवान् भवती देवम वेदो क्षणां प्रदिष्टं वेदः प्रदेवदिष्टति राजा विराजाय उपसंज्ञ तादिने नमोभयम नरेशोदारुणाय समेताम ஓம் இதற்கு முன்பாக கணபதி எந்த ஒரு முக்கியமான ஒரு விழாவாக இருந்தாலும் அதற்கு கணபதியினுடைய அருள் தடையில்லாமல் நடக்க வேண்டும் சுக்லாம்பரதனம் சசிவர்மம் சதுஜம் பிரசன்னே சர்வ வினோபாந்தையே என்று துவங்கி இந்த வினமெல்லாம் இந்த ஹோமமானும் நடக்க வேண்டும் என்று பார்த்துக்கொண்டு கணபதி ஆபாமும் கணபதி பிரார்த்தனையும் நடந்தேறியது அதன் பிறகு அபிஷேகம்

whales This one with అభిషేకం అப்புறం పగడయాం అப்புறం అభిషేకం పనిట్ प्रदाम दोरो तेगा परतेना प्रदाम पुरिप अस्पाइना பகவான் இந்து மதத்தில் நல்ல உடல் நலத்திற்காக வழிபடப்படும் கடவுள் இவர் விஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுகிறார் நோய்களையெல்லாம் தீர்க்கும் தெய்வமாகவும் அமைந்துள்ளார் தமிழகத்தில் தன்வந்திரிக்கு சில இடங்களில் கோயில்கள் கட்டப்பட்டு வழிபாடுகளும் நடத்தப்பட்டு வருகின்றன அதே சமயம் தன்வந்திரி பகவானை வீட்டிலிருந்தே வழிபடலாம் நோயாளிகள் தான் வழிபட வேண்டும் என்றில்லை நோயுற்றவர்களுக்காக எவர் வேண்டுமானாலும் வேண்டிக்கொண்டு கொண்டு தன்வந்திரியை வழிபடலாம் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள் பொதுவாகவே த்ரயோதி எனப்படும் பிரதோஷ நாள் சிவனாருக்கு உரிய நாள் என்பது போல் நரசிம்மருக்கு உகந்த நாள் என்பது போல தன்வந்திரிக்கு பகவானுக்கும் த்ரியோதசி ரொம்பவே விசேஷமாக இருக்கிறது குறிப்பாக தேய்பிரை திரையோதசி அதாவது அமாவாசைக்கு முன்னதாக வருகிற திரையோதசி ரொம்பவே விசேஷம் தவிர எந்த நாளிலும் தன்வந்திரியை வணங்கலாம் பூஜிக்கலாம் விரதம் மேற்கொள்ளலாம் தேவர்களும் அசுரர்களும் போராடி கொண்டே இருந்தார்கள் அசுரர்களுடன் போராடி வலிமை எழுந்தவர்கள் ஆனார்கள் என்று தேவர்கள் அவர்களுக்கு உயிர் அச்சம் ஏற்படவே படைக்கும் கடவுள் பிரம்மாவிடமும் தேவர்கள் தலைவரான இந்திரனிடமும் தேவர்களுக்கு வாழ்வழிப்பதற்காக பார்க்கடல் கடையப்பட்டது அப்போது கடலில் இருந்து தன்வந்திரி அவதாரம் செய்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன இவரின் திருக்கலத்தில் உள்ள கலசத்திலிருந்து வழங்கிய அமிர்தத்தை தேவர்கள் உண்டதால் நிறைவான வாழ்நாளை பெற்றார்கள் தனு என்ற வார்த்தைக்கு அம்பு உடலை தைத்தல் என்கிற பொருள் ஒன்று எனவே தன்வந்திரி என்கிற வார்த்தைக்கு அறுவை சிகிச்சை முறையில் சிறந்தவர் என்றும் கொள்ளலாம் பிரம்மா நான்கு வேதங்களையும் படைத்து அதன் சாரமாகிய ஆயுர்வேதத்தையும் படைத்தான் இந்த ஆயுர்வேதம் நன்றாக தழைத்தோங்கி பலரையும் அடைய வேண்டும் என்பதற்காக முதலில் சூரிய கடவுளுக்கு உபதேசித்தான் பிரம்மன் சூரியனும் இதை நன்றாக கற்று உணர்ந்து அதை எங்கும் பரவ செய்யும் பணியை மேற்கொண்டான் சூரிய கடவுளிடமிருந்து ஆயுர்வேதத்தை கற்றுத் தேர்ந்த பதினாறு மாணவர்களில் மிகவும் முக்கியமானவர் தான் இந்த தன்வந்திரி என்று பிரம்ம வைபயர்த்த புராணம் சொல்கிறது தன்வந்திரி என்று சொல்லப்படுபவர் வானத்தில் வசித்து வருபவர் அதாவது சூரியனே தன்வந்திரி என்றும் புராணங்களில் ஒரு குறிப்பு இருக்கிறது தன்வ என்ற பதத்துக்கு வான்வெளி என்று பொருள் தன்வன் என்றால் உலவு பவன் என்று பொருள் கொள்ளலாம் எனவே இவரையே சூரியன் என்றும் சொல்வார்கள் சூக்த கிரந்தங்களில் தன்வந்திரி என்கிற திருநாமம் சூரிய கடவுளியை குறிப்பிடுகிறது தன்வந்திரி தான் ஆயுர்வேதத்தை படைத்தவர் என்று மச்சி புராணமும் கூறுகிறது தன்வந்திரியை வைத்தியத்தின் அரசன் சிறந்த மருத்துவன் என்றும் குறிப்பிடுகிறது பத்ம புராணம் வாயு புராணம் விஷ்ணு புராணம் போன்றவையும் தன்வந்திரி அவதாரம் பற்றி சொல்கிறது இவர் விஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுகிறார் அமாவாசைக்கு முன்னதாக வருகிற திரியோதசி ரொம்பவே விசேஷம் தவிர எந்த நாளிலும் தன்வந்திரியை வணங்கலாம் பூஜிக்கலாம் விரதம் மேற்கொள்ளலாம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம என்பது ஸ்ரீ தன்வந்திரி பகவான் மந்திரம் அதாவது பாரபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் பரம் வந்து அருளுகின்ற வாசுதேவராக இருப்பவரே அமிர்த கலசத்தை திருக்கரத்தில் ஏற்றி கொண்டிருப்பவரே மூ உலகத்தையும் பார்த்தபடி சகல நோய்களையெல்லாம் தீர்த்த அருளுபவரே மகாவிஷ்ணுவாக திருமாலாக அவதரித்திருப்பவரே தன்வந்திரி பகவானே உமை வணங்குகிறேன் நோய்களையெல்லாம் தீர்த்தருள்வாயாக என்ற பொருளில் இந்த ஸ்லோகம் அமைந்திருக்கிறது இந்த மந்திரத்தை நோய்வாய்ப்பட்டவர்களுக்காக தினமும் இருபத்தோரு முறை சொல்லுங்கள் நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை செய்தீர்களோ அவர்களின் தீராத நோய்கள் அனைத்தும் தீந்து நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்வார்கள் மனிதனுக்கு உண்மையான செல்வம் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை தான் என்பது அவரும் அறிந்ததுதான் அப்படி ஒரு வாழ்க்கையை நமக்கு அளிப்பவர் இந்த தன்வந்திரி பகவான் மகாவிஷ்ணுவின் அம்சமான அவரே வேதங்கள் தேவர்களின் மருத்துவர் ஆயுர்வேத மருத்துவத்தின் கடவுள் என்றெல்லாம் குறிப்பிடுகிறது இருப்பினும் தன்வந்திரி பகவானுக்கான கோவில்கள் அபூர்வம் அப்படி அமைந்த சில ஆலயங்களில் பன்ருட்டியில் உள்ள தன்வந்திரி ஆலயமும் ஒன்று நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பன்ருட்டியில் வாழ்ந்த பெருமாள் பக்தர் ஒருவர் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பல ஊர்களுக்கு சென்று பெருமாளை தரிசிப்பதே வழக்கமாக கொண்டிருந்தார் ஒரு சமயம் அவர் நோயால் பாதிக்கப்பட்டார் அதனால் எந்த வெளியூருக்கும் சென்று பெருமாளை தரிசிக்க முடியாத நிலை அவருக்கு வந்துவிட்டது பல நாட்களாக பிணி தொடர்ந்த நிலையில் தாம் இருந்த இடத்திலிருந்தே திருவரங்கம் அரங்கநாதர் கோவிலில் இருக்கும் தன்வந்திரி பகவானிடம் என்னை நோய் நொடியிலிருந்து மீட்டெடுப்பாய் எம் பெருமானே என மானசீகமாக வேண்டி கொண்டார் அதன் பலனாக அவர் மிக விரிவிலேயே குணமடைந்தார் சில நாட்களுக்கு பிறகு அவர் கனவில் தோன்றிய தன்வந்திரி பகவான் நான் எங்கும் இருக்கிறேன் எனவே திருவரங்கம் நேரில் வர முடியவில்லையே என கவலை உங்கள் ஊரிலே எனக்கு கோவில் அமைத்து வழிபடுங்கள் எல்லோரையும் நோய் நொடியிலிருந்து நான் காப்பாற்றி என்று கூற அதன்படி கட்டப்பட்டது தான் இந்த கோவில் என்று கூறப்படுகிறது இப்படியாக அமிர்த கலசத்தை கையில் ஏந்தியிருக்கும் தன்வந்திரி பகவான் நம் நோய் நொடிகளை தீர்த்து வைப்பார் என்ற நம்பிக்கையில் அவரை பூஜித்து நாம் வழிபட அந்த இறைவனே நமக்கு அருள் வழங்கும் سيابڙي يها سڀني کي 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 سڀ ਲੜਾਂ ਦੀ ਆਪ ਕੋਈ ਹੋਏ ਰੋ ਜੇ ਕੋ ਗੰਗਲ ਦਾ ضرپيا مي کون بابا اولي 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 ضرپيا مي کا केते ने रे और एक गद ने रे ओमो वेकर वाला देवा ने के जाना ओरो बड़ा प्रिया है ना ओरो देवा ओरो प्रॉब्लम पर क्या आयो ना सुदेवा मोहन मान बांधो नाजी देवा बड़ा प्रिया है ना ओरो कुवेर बुलवाए ओरो कुवेर गएता देवा ओरो बड़ो बड़ो केते ने रे री था देवा बुरु भाई रे गर्मी आ ना ओगो रात रो पारा ना ओ ओ गल्प दरवाए ना गंज அன்னதானம் செய்வது மிகவும் விசேஷம் தானத்தில் மிகவும் சிறந்த தானம் அன்னதானம் ஏனென்றால் உலகத்தில் அனைத்துக்குமே அதனுடைய வளர்ச்சிக்கும் அது நன்றாக வாழ்வதற்கும் காரணமாக அமைவது இன்னும் உணவு அதனால்தான் விளையாட்டுனா அன்னம் பகுதா தத்தம் நிறையா அந்த எல்லாருக்கும் அழி கொடுக்கணும் அதை விரதமாக வச்சுக்கணும் ஏங்கிட்டா அன்னம் பிரம்மே ஜானாது கூட ஆரம்பம் முதல் படி பிரம்மத்தை தெரிஞ்சுக்கணும்னா அன்னம் விவனம் வயத்துக்குள்ள சரீரத்தை வளர்க்கணும் இல்லையா அதனால் அன்னம் அன்னே நஜாதா ஜீவந்தி அன்னம் பிரேந்தி விஷம் விஷந்தி அதனால அண்ணந்தான் மனிதனுடைய அறிவுக்கு இருக்கிறது அதனால அண்ணாந்திரே உலகத்தில் ஜீவன்களும் குழைச்சிட்டு இருந்தான் காரணம் அதனால அன்னத்தை கொடுக்குறது எத்தனையோ தன்னு இருக்கு அத்தனை தர்மங்களையும் அன்னதானம் என்பது எப்போதுமே வழி வழியாக அந்த குடும்பத்தையும் மக்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு தர்மமாகும் இல்லை அன்னம் தான் நிந்தியாது அப்படின்னு ஒன்று அன்னத்தை யாரும் நிந்திக்க கூடாது அன்னத்தினால்தான் நம்மளுடைய வாழ்க்கையே இருக்குதுன்றதுனால இந்த அன்னதானம் செய்கின்றவர்களுக்கும் அன்னதானத்தை பெறுகின்ற வழியில கூட ஒரு ஏன்னா தானம் அந்த பொருளும் ஒரு தான் அந்த தானமும் அமையும் அப்படி என்னதானம் அதுவும் ஒரு பெரிய விசேஷ நாட்களில் அதுவும் தன்வந்திரி ஒரு விழாவில் அன்னதானம் பெறுவது என்பது தன்வந்தரிடைய பிரசாதத்துக்கு பெறுவது போல அந்த அன்னத்தை முன்பது அந்த உணவின் மூலமாக உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் பெறுவதற்கு அதற்கு காரணமாக ஏன்னு கேட்டால் பூஜை முழுவதும் உட்கார்ந்துருந்து இந்த அன்னத்தை சாப்பிடுற பொழுது இன்றைக்குமே ஒரு அன்னமானது சாநித்தியம் அதாவது சந்நிதியில் எந்த ஒரு பூஜை நடந்த இடத்துல கிடைக்கக்கூடிய தானம் அன்னதானமாக இருக்குதுன்னா அதனுடைய சுவையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் அதே சமயத்தில் அதனுடைய பலனும் அதிகமாக இருக்கும் அந்த இழைகளும் கிட்டும் எ தர்மந்திரி கோமத்தின் போது எடுத்த பிரசாதமானது அனைவருக்கும் ஆரோக்கியத்தை வழங்கும் எங்கள் ஐயமில்லை